தேவன் நன்மைகள் செய்தாலும் அவர்கள் தேவனை முறுமுறுத்துக் கொண்டே இருந்தார்கள். தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்ன பண்றாங்க, செய்து கொண்டே இருந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் அநேகர் அழிக்கப்பட்டார்கள். ஆகவே நண்பு தேவஜனமே, இன்றைக்கு நாம் யார் மேல வாஞ்சையா இருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல, ஜீவனுள்ள தேவன் மேல நாம் என்ன பண்ணுமா, வாஞ்சையா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில தேவன் மேல வாஞ்சையா இருந்தார். தேவனிடத்துல ஒரு வாஞ்சையா இருந்தார். அந்த வாஞ்சை தான் சாதாரணமான ஆடு மேய்த்து கொண்டிருந்த மனுஷனை அரசனாய் மாற்றியது. ஹல்லேலூயா. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க எதை மேல வாஞ்சையா இருக்கீங்க? உலகத்தின் மேல வாஞ்சையா இருக்கீங்களா? இல்ல உலக பொருட்கள் மேல வாஞ்சையா இருக்கீங்களா? இல்ல வேலை ஸ்தலங்கள் மேல வாஞ்சையா இருக்கீங்களா? இல்ல மனிதர்கள் மேல வாஞ்சையா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒன்று புரிந்து கொள்ளுங்க, நாம் யார் மேல வாஞ்சையா இருக்கணும்னு சொன்னா ஜீவனுள்ள தேவன் மேல வாஞ்சையா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவேதான் தாவீது நமக்கு கற்று